நிறைய ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட்ஸில் இந்த மல்லிகைப்பூ செடிக்கான பேர் கேட்குறீங்க. இந்த மல்லிகைப்பூ செடியோட பேர் பத்தடுக்கு மல்லி. இல்லை அப்படின்னா ரோஜா மல்லி, ராஜ மல்லி அப்படின்னு கேட்டாலே நர்சரியில் உங்களுக்கு ஈஸியாக இந்த பிளான்ட் வந்து கிடச்சிரும். மல்லிகைப்பூ செடியில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. ஆனால் இந்த செடியில் அப்படி என்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, இதில் வரக்கூடிய ஒவ்வொரு பூக்களும் பார்த்தீங்கன்னா பட்டன் ரோஸோட நல்ல பெருசாக இருக்கும், நல்ல நறுமணமாக இருக்கும். செடியில் ஒரு பூ பூத்தா கூட பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். நீங்கள் எந்த வெரைட்டி மல்லிகைப்பூ செடி வச்சுருந்தாலும் சம்மர் சீசனில் நல்லா பூக்கும். இந்த அளவுக்கு நல்ல ஹெல்த்தியாக இருந்த என்னோடய பிளான்ட் இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்றது. இந்த பிளான்ட்டை இன்றைக்கி நான் வந்து ரீபாட் பண்ண போகிறேன். மல்லிகைப்பூ செடி இந்த தொட்டியில் வச்சு கிட்டத்தட்ட ஒன்றுலேருந்து ஒன்றரை வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா செடி நல்லா வளர்ந்துருக்கு. வேறு பரவி வளர்கிறதுக்கு இடம் இல்லாதனால இந்த செடியோட க்ரோத் அப்படியே ஸ்டாப் ஆகி செடி காஞ்சி போகிற நிலமையில இருக்குது. இப்போ இந்த தொட்டி மாற்றி வைக்கும்போது முன்னே இருந்த தொட்டியை விட இப்போ கொஞ்சம் பெரிய தொட்டி செலக்ட் பண்ணி மாற்றி வைக்க போகிறேன். பெரிய செடிகளை நம்ம தொட்டி மாற்றி வைக்கும்போது கவனிக்க வேண்டிய முக்கியமான விஷயம், நம்ம முன்னாடி இருந்த தொட்டி சைஸோட ஒரு ரெண்டு டு மூணு இன்ச்சு பெரிய தொட்டியாக எடுத்துக்கோங்க. அதே மாதிரி தண்ணி தேங்காத மண்கலவை ரெடி பண்ணிக்கோங்க. பழைய தொட்டிலேருந்து நீங்கள் செடியை வெளியே எடுக்கும்போது வேரை டிஸ்டர்ப் பண்ணாமல், வேரை உடச்சிடாமல் மெதுவாக வெளியே எடுத்துக்கோங்க. வெளியே எடுத்ததுக்கப்புறம் மண் ரொம்ப இறுகி போயிருக்கு அப்படின்னா லைட்டாக மண்ணை வந்து இலக்கி விடுங்க. வேரை ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடாதீங்க. ரொம்ப கவனமாக, ரொம்ப மெதுவாக, பொறுமையாக மண்ணை இலக்கி விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், மண்கலவை ரெடி பண்ணி செடியை ரீபாட் பண்ண பிறகு செடியில் புதுசாக துளிர் வர வரைக்கும் எந்த விதமான ஃபர்டிலைசரும் பயன்படுத்தக்கூடாது. அதே மாதிரி செடியை டைரக்ட் சன்லைட்டில் வைக்காமல் நல்லா வெளிச்சமான இடத்துல காலையில் ஒரு ரெண்டு மணி நேரம் சூரிய ஒளி கிடைக்கிற மாதிரி இடத்துல மாற்றி வச்சிருங்க. செடியில் புதுசாக துளிர் வந்ததுக்கப்புறம் நம்ம ஃபர்டிலைசர் பயன்படுத்தலாம். அதே மாதிரி டைரக்ட் சன்லைட்டில் மாற்றி வைக்கலாம். ரீபாட் பண்ண பிறகு செடிக்கு ஃபஸ்ட் டைம் தண்ணி விடும்போது தொட்டியோட ஹோல்ஸ் வழியாக தண்ணி வடிஞ்சு வெளியே வர அளவுக்கு நல்லா நிறைய தண்ணி ஊற்றி விடுங்க. துளிர் வந்த பிறகு இந்த செடிக்கு என்ன ஃபர்டிலைசர் கொடுக்கணும், இதை எப்படி பராமரிக்கணும் அப்படின்றத நம்ம அடுத்தடுத்த பதிவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.